நீங்கள் ஒரு வீடியோவில் எங்கே பேசுங்க தெரியான ஒரு பேசுறீங்க அது வாட்ஸ்அப்பில் கிறிஸ்தவர் மத்தியில் பரவி அதாவது என்ன அப்படின்னா பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க அப்போ என்ன கிறிஸ்தவர் மத்தியில் அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் அடியார் வராரு அப்போ இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜாக பேசுறாங்க அதுக்காக தான் நான் சொல்றேன் தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க அது கிறிஸ்தவர் மத்தியில் ஒரு இதாக இருக்கும் அடுத்த படிச்சா என்னன்னா இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணுன்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அன்னை வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப புதுசு புதுசாக வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்ல அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமான் நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில் ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய தெரிய வேண்டும் இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்கள்ல விடுத்த தவறுகள் ஏன்னா கூட வந்திருக்கலாம் கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்களில் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த அடுத்து இல்ல அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேக்குறதுக்கு எந்திரிச்சு சொல்லு அப்புறம் நீங்க கிறித்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யார் சொல்லுது ஏசு தோற்றுவித்தார் அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் அதான் நான் சொன்னேன் ஐயா சொல்லுங்க திருத்தூதர்கள் பணி பதினொன்றாவது பிரிவுல வாசிப்பாருங்க ிரு பணி அப்போ நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசித்து பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குறாங்க ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாருனா சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க சாட்டையால அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோபடுறீங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருங்க இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க கோபப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசு சாட்டை கடிச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரி தான் ஆமா ஆ சரி இல்ல இல்ல நான் என்ன சொன்ன வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க

காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே ஐயா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்றேன் தயவு செய்து ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க

இல்லை சகோதரர் சொல்றாரு நீங்க பைபிளை நல்லா படிக்கங்கிறாரு ஒருத்தர் குரான நல்லா படிக்கங்கிறாரு நான் நான் தமிழர் இன வரலாற்றில் நல்லா படிங்கன்னு சொல்றேன் நீங்க இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் எது முதல்ல அதை நீங்க விளக்க கிறிஸ்தவனுக்கு தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியக்கென்று தனி அரசியல் கிடையாது நீங்க இந்துக்கென்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல்னு ஒன்று கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பெயர் அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும்போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும்போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்தை இங்க இருக்கிற பிரச்சனை தான் அமைதியாருங்க முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறது நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்ல உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்ல சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சி தான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படித்தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவிலிருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை நான் போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள இளைஞர்களையெல்லாம் ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்குது அப்படின்னா ஐயா மூன்றாவது பெரிய கட்சியா வந்திருக்கு அது வந்து நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தலில் எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து சீமானு ஒருத்தர் அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல இன்னைக்கு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகுது நீங்க சிறிய கட்சி பெரிய கட்சின்னு நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறித்தவ நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீல இங்க இருக்க ஒரு கிறித்தவ ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கயா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்க சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை நான் எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களை சிறுபான்மைங்கிறார் அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் இருக்கிற நான் எப்படி மதவாதத்துக்கு எதிரானவன் யாராவது சொல்லு எப்படி எதிரானவன் தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா என் ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறித்தவன் இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேஷ்தாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பாக்காம அவனை மதத்தாலேயே நீ பார்த்துக்கிட்டு இருந்துருக்கின்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருட்டு பைய நீ என்ன பேசுனா திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் இதான் அவன் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படின்னு நீ பேசிருக்கணும் அப்படின்னு